ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி தாளிச்சி இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு உளுந்த பருப்பு, ஒரு ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டு வதக்கிக்கங்க. பொன்னிறமாக வதங்கிட்டோம். இது கூட பொடியை கட் பண்ண பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி, இது ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். மா நீங்கள் எவ்வளோ மாவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குவான்டிட்டிக்கெலாம் நீங்கள் அதிகப்படுத்திக்கங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போடுங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு மஞ்சள் தூளும் போட்டு நான் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் கலராக தெரியும் இட்லி, ரொம்ப ஒயிட்டாக இருக்காது. இப்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவுக்கு நீங்கள் வதக்கி வச்சுருந்த எல்லா பொருளையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் ஆப்ப சோட்டா மாவு கலந்து நல்லா அடித்து கலரி விடணும். ஏன்னா வந்து அங்கங்கே வந்து சரியாக கலரலன்னா மாவு வந்து ஆப்ப சோட்டா மாவு வந்து ப்ரௌன் ப்ரௌனாக தெரியும். அதனால நல்லா அடித்து கலரணும். கலரிட்டு நீங்கள் வந்து இட்லி தட்டில் ஊற்றிக்கிறது இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை கிளாஸில் ஊற்றிக்கிறது இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை மோல்டுங்க உங்ககிட்ட இருந்தாலும் மோல்டுலையாவது ஊற்றி வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம் அது. நான் கிளாஸ் இட்லி ஊற்றுறேன். கிளாஸ் இட்லியும் தட்டு இட்லியும் ஊற்ற போகிறேன். கிளாஸ் இட்லி ஊற்றிட்டேன், வெந்துடுச்சு மா இட்லி. இது எடுத்து வச்சுட்டு தட்டு இட்லியும் ஊற்றி வச்சுருக்கேன் பக்கத்துலேயே. அதையும் வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கணும். இப்போ கிளாஸ் இட்லி வெந்துடுச்சு. இன்னொரு ஈடு நம்ம ஊற்றி வச்சிடலாம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனு, அதனால் வந்து நான் தாளிச்ச இட்லியும் கேசரி, கீரை வடை இதெல்லாம் வந்து செஞ்சேன். தக்காளி சட்னி, புதினா சட்னி, இதோட ரெசிபி தனித்தனியாக போட்டிருக்கேன். கேசரி, புதினா சட்னி, தக்காளி சட்னி, கீரை வடை பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு கிளாஸ் இட்லியும் நம்ம ஊற்றி வச்சிடலாம். இப்போது ஆற வச்சுட்டு, நல்லா ஆற வச்சுட்டு தான் நம்ம எடுக்கணும். தட்டு இட்லியும் வெந்துருச்சு. தட்டு இட்லியும் இந்த மாதிரி தான் ஊற்றிட்டு, அதாவது தட்டு இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வதக்கி வச்சுருந்த முந்திரி பருப்பு நான் தனியாக வதக்கி வச்சுட்டேன்.
இது ஸ்வீட் பயிர்.
மேலே அழகாக பரப்பி விட்டுட்டு முந்திரி பருப்பை நீங்கள் மாவு அது மேலே போட்டு நீங்கள் வேக வச்சிங்கன்னா நம்ம கவுத்து போட சொல்ல இந்த மாதிரி அழகாக தெரியும். இப்போது இட்லியும் ஆறிடுச்சு, கிளாஸ் இட்லியும் ஆறிடுச்சு. இது எல்லாமே எடுத்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, எவ்வளோ மெத்து மெத்துன்னு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதுக்கு சூப்பராக தக்காளி சட்னி வந்து ரொம்ப செம காம்பினேஷன். நீங்கள் அது அதோட வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஷார்ட் ஷார்ட்டில் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ தட்டு இட்லியும் நம்ம வந்து இன்னொரு தட்டு இட்லியும் எடுத்து கவுத்து போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்தது.
கிளாஸ் இட்லி, புதினா சட்னி, கேசரி, தக்காளி சட்னி இது எல்லாமே செஞ்சு நான் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெல் பட்டனை அழுத்துவீங்கன்ற நம்பிக்கை நம்பிக்கை இருக்குது. Thank you very much. Bye friends.